நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara TV வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில விநாயகரை வழிபாடு செய்து 12 ராசிகளுக்கும் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு திருவோண நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அதே தான் கேதுவோட இருக்காரு, எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ஹாப்பியாக சண்டே வந்து எல்லாரும் வீட்டில் இருக்கான்னு நினைப்போம். பட் அட் டைம்ஸ் நம்ம என்னைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளால் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மேஷராசி நேயர்களுக்கு இருக்கும். அந்த எரிச்சல், கோபம், ஒரு நமக்கான ஒரு டைம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இல்லைங்கிறச்சு கொஞ்சம் கோபம், எரிச்சல்கள் எல்லாமே இருக்கும். இதையெல்லாம் சமாளித்து ஒரு நல்ல ஹாப்பியான சண்டேயாக இருக்கும். சங்கடஹர சதுர்த்தியில இன்னைக்கு விநாயகருக்கு நீங்க அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணலாம். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். மனசுலையும் எந்த விதமான குறையும் இருக்காது. மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கடன் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஸ் வர்றது, நம்ம ஜாலியாக வெளியில போகிறது, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக நல்ல ஊர் சுத்துறதுக்கான ஒரு நாள். வர ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இந்த சங்கடஹர சதுர்த்தியில விநாயகர் பெருமானுக்கு இன்னைக்கு வந்து நீங்க தேங்காய் மாலை போடலாம். ஒரு 11 தேங்காய் லாபத்துல எடுத்து மாலை போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு செதற்காய் உடைங்க. என்ன காரியம் நீங்க எடுத்தீங்களோ அது உங்களுக்கு ஜெயமாகும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கும் புதிய மனிதர்களின் சந்திப்பு, புதிய நட்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு கண்டிப்பா எங்கேயாவது ஒரு ஆன்மீக பிரயாணமோ அல்லது கோவிலோ இன்னைக்கு இன்றைய உங்களுடைய பக்கெட் லிஸ்ட்ல இல்லாட்டாலும் மற்ற ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்காகவோ மற்றவங்களுக்காகவோ போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்களால் நமக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பங்களும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சங்கடஹர சதுர்த்தியில நல்ல ஒரு விநாயகர் ஆலயத்திற்கு போயிட்டு பால் அபிஷேகமோ அல்லது உங்க பேர்ல ஏதாவது ஒரு அர்ச்சனையோ பண்ணிக்கோங்க. எடுக்கிற காரியங்கள் வெற்றியாகும்.
கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள் இன்று ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருப்பவர்களுக்கு அது அதிகமாகலாம். இந்த நாளில் வந்து நீங்கள் மருத்துவ செலவு என்பது கொஞ்சமாவது இருக்கும். பட் ஸ்டில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளியிலலாம் எங்கேயாவது போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு மன கிளேசங்களும் இந்த உடல் ஆரோக்கியத்தினால் சில மன சஞ்சலங்களும் ஏற்படலாம். விநாயகருக்கு பால், தேன், தயிர் இந்த மாதிரியான திரவியங்களை அபிஷேக பொருட்கள் கொடுக்க உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் இருக்காது. ரொம்ப ஒரு அதாவது ஆரவாரம் இல்லாத நாள். நம்ம எந்திரிச்சோம், நம்ம வேலையை பார்த்தோம், இன்னைக்கு ஏதாவது கோயில் குளம் போனோம், மனதிற்கும் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அவங்க பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்னும் இன்றைய சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் ஆலயத்தில் அரிசி வெல்லம் தானம் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அந்த கிராங்கியாக இருக்கிற டேஸ்ன்னு சொல்லுவோம்ல, என்னன்னு தெரியாதானா ஒரு சலசலப்பு இருக்கும், ஒரு எரிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும், தூக்கம் வராது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு நமக்கும் தெரியாது. சண்டே வேற, போர் அடிக்குது அப்படின்னுவோம். சரி எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னா உடம்புல சோம்பேறித்தனம் இருக்கும் போகிறதுக்கு. ஸோ இதை தான் கிராங்கி அப்படின்னு சொல்கிறது. காலையிலேயே ஒரு நல்ல விநாயகர் கோயில் போங்க. அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை பிரதர்சனம் பண்ணுங்க. ராகு கேதுவுக்கு நல்ல பரிகாரமாகும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன் கேட்பவர்களிடத்தில் நீங்கள் கொடுப்பது நல்லதல்ல. எதிலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியூர் போகிறவங்க இல்லை எங்கேயாவது வெளியில் போகிறவங்க எத்தையாவது தொலைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கிரெடிட் கார்டு, மற்ற டெபிட் கார்டு, வண்டி சாவி, முக்கியமான ஃபைலு, வீட்டு சாவி இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. தொலைச்சிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம அந்த பதபதைப்பில் இருக்கிற ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி உருவாக்கலாம். ஸோ சங்கடஹர சதுர்த்தி விநாயகருக்கு காலையிலேயே எல்லாத்தையும் பண்ணிடுங்க. இந்த டென்ஷனஸ் டைமை வந்து நாம் ஸ்கிப் பண்ணுறதுக்கான வழியை விநாயகர் பார்த்துப்பார். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வயிற்று வலி இல்லைன்னா பல்வலியினால் அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் அதுவும் இந்த பல்வலியெல்லாம் வந்து அந்த ஹோல் டே ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் எதுலேயுமே கவனமாக இருங்க. வெளியில் போய் உணவருந்துவதாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபுட் பாய்சனிங் வராமல் பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் சில செலவுகளும் காத்திருக்கிறது. ஸோ இது தேவையில்லாத செலவு, இது எப்படி நீங்கள் சமாளிக்கிறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தலாம். எடுத்த வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நண்பர்களின் வருகை, உறவினர்களின் வருகை நமக்கு நிறையா வேலைகளை வந்து கொடுக்கும். அதனால இன்னைக்கு வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியாத ஒரு நாள்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் அப்பா படுக்கலாம் அப்படின்னு பார்த்தா யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா நமக்கே ஐயோ என்னடா இவங்க வந்துட்டாங்களே அப்படின்னு இருக்கும். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இன்று ஓய்வில்லாத ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியில விநாயக பெருமானுக்கு ஆலயத்திற்கு நெய் தானம் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்கவலைகள் வரலாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரவும் வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு இந்த கும்பராசி நேயர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல நண்பர்களை சந்திப்பது, நமக்கு மாலை பொழுதில் நல்ல ஒரு நேரம் போறது அப்படிங்கிறது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்வோம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சீராகும். மருத்துவ செலவுகள் குறையும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று மனதிற்கு சின்ன சின்ன ஒரு குறைகள் வந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மீனராசி அன்பர்கள் இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இளைஞர்களை 12 ராசிக்கும் இன்றைய நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு திருவோண நட்சத்திரத்திற்கான ஒரு குணங்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
திருவோண நட்சத்திரத்தின் பண்பும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பற்றி கூறவும்.
திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே பெருமாளினுடைய நட்சத்திரம். ஸோ இவங்கெல்லாம் எப்படின்னா ரொம்ப ஷார்ப் பீப்புள். பட் திருவோண நட்சத்திரம் வந்து அதாவது கொஞ்சம் அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது நல்லா சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு கைடிங் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். அண்டு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா இவங்கள்ட்ட என்றைக்குமே பணம் இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்கள்ட்ட கையில் காசு இல்லைன்னே கிடையாது. பெருமாளோட அனுகிரகம் இவங்களுக்கு நல்லாவே உண்டு. அண்டு இவங்க தன்னுடைய சொந்த வாழ்க்கையில எடுக்கக்கூடிய டெசிஷன்ல சொதப்பிடுவாங்க. மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுக்காக இவங்க செய்யறது அப்படிங்கும்பொழுது நல்லாவே பண்ணுவாங்க. அண்ட் திருவோண நட்சத்திரத்துல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறப்பு இவங்களுக்கு, தன்னுடைய கஷ்டத்தை பெரித அளவுக்கு வெளியில முகத்துல காமிச்சுக்கிறதோ இல்லை வார்த்தையால சொல்றதோ இல்லை மற்றவர்களிடத்துல அதை பகிர்ந்துக்கிறதோ ரொம்ப பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் அமுக்கனாங்கிழங்குன்னு கூட சொல்லலாம். எல்லாத்தையும் மனசுலயே போட்டு தாங்கிக்குவாங்க. குடும்பத்திற்கு இவங்க ஒரு பெரிய ஒரு சுமை தாங்கி அப்படின்னே சொல்லலாம். பட் இவங்களுக்கு பாருங்க, பெருமாளுடைய அனுகிரகம் எப்படி இருக்குன்னா, எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை சமாளித்து வெளியில வர்றதுக்கும் அவங்களுக்கு வழியும் பிறக்கும். இவங்க அவங்களுடைய குவாலிட்டிஸ் ஏதாவது மாற்றிக்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. சனினுடைய வீட்டில் சந்திரனினுடைய ஆதிக்கம் இருக்கறனால எப்போ பார்த்தாலும் ஒரு வீசிங் ப்ராப்ளமோ இல்லை கோல்டு சம்மந்தப்பட்ட ஒரு ஹெல்த்தோ இவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ ஹெல்த்தில் வந்து இவங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.